வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் நாண்மணிக்கடிகை அப்படின்ற அறநூலோட oneliner material நடத்த போகிறோம். ஓகேவா? One-Liner மெட்டீரியல்லாம் ஒன்றும் இல்லை, கொஷின் ஆன்சர் இருக்கும். நம்ம வந்து அதை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுவேன். ஓகேவா? இப்போ இந்த நாண்மணிக்கடிகை இதுக்கு முன்னாடி நாம் நாலடியார் நடத்தியாச்சு, அதுக்கான Book material பிடிஎஃப்பை பற்றி நடத்தியாச்சு, One-Liner பிடிஎஃப் மெட்டீரியலும் நம்ம நடத்திட்டோம். அதை வந்து பார்க்காதவங்க வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த One-Liner பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram Channel இல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நீங்கள் வந்து கீழே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நாண்மணிக்கடிகை One-Liner பிடிஎஃப். ஓகே, நாண்மணிக்கடிகை எங்கே கவர் ஆகுது பாருங்கள். ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் ஒன் இயல் இயல் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, சாரி. டேர்ம் ஒன் நாண்மணிக்கடிகை இயல் ஒன்னாக தான் இருக்கும். ஓகே, நாண்மணிக்கடிகை இந்த தலைப்பில் வந்து இருக்குது. அந்த பழைய புத்தகத்தில் மட்டும்தான் கவர் ஆகுது, ஒரே ஒரு பாடல் தான் நாண்மணிக்கடிகை. இப்போ ரீட் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனைக்கு அடக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாண்மணிக்கடிகை. ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் தான்ப்பா, நீங்கள் குழு வச்சு படிச்சுக்கோங்க. ஓகே, செகண்டு கொஸ்டின் பாருங்கள். நாண்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். ஓகே, தேர்டு பாருங்கள். விளம்பி என்பது டேஸ் பெயர்னா ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரோட இயல் பெயர். நாண்மணிக்கடிகை டேஸ் நூல்களில் ஒன்று. நாண்மணிக்கடிகை வந்து எந்த நூல்களை சேர்ந்ததுன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சிக்ஸ்த்து பாருங்கள், கடிகை என்றால் என்ன பொருள்? கடிகை என்றால் அணிகலன். கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். ஓகே, நாண்மணிக்கடிகை என்பது பொருள். நாண்மணிக்கடிகையோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு மணிகளை கொண்ட அணிகலன்கள். ஓகே, இப்போ எயித்து குறள் பாருங்கள். நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கொண்டுள்ளதுன்னா நான்கு அறக்கருத்துக்களை கொண்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாடலும் எத்தனை அறக்கருத்துக்களை கொண்டுள்ளதுன்னா நான்கு அறக்கருத்துக்களை கொண்டுள்ளது. முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட வினாலாம் நான் சேர்த்துருக்கேன், அதை அப்போ பார்ப்போம். நான்மணிக்கடிகையில் கடிகையின் பொருள் எதுனா, கடிகைன்ற பொருளுக்கு புக்கில் வந்து அணிகலன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பொருள்லாம் பாருங்கள். துண்டு, கட்டுவடம், ஆபரணம், இந்த நாலு இருக்குது. அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோங்க. ஓகேவா? துண்டு என்ற அடைமொழி குறிக்கப்படும் நூல் எது? துண்டு என அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாண்மணிக்கடிகை. இப்போ தேர்டு தேர்டு பாருங்கள். நாண்மணிக்கடிகை என்பதன் பொருள் என்ன? நான்மணிக்கடிகையோட பொருள்னா நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் தெரியும். நான்மணிக்கடிகையில் உள்ள நான்கு அணிகலன்கள் யாவை? அணிகலன் அணிகலன்னு சொல்கிறோமே, அப்படி என்னென்ன அணிகலன்லாம் இருக்குது? அப்போ நான்கு அணிகலன் இருக்குது. அது என்னென்ன அணிகலன் பாருங்கள். முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், இந்த நான்கு மணிகள் தான் இருக்குது. ஓகே.
நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து பாருங்கள். நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாடலும் எத்தனை அறக்கருத்துக்களை கொண்டுள்ளதுன்னா நான்கு அறக்கருத்துக்களை கொண்டுள்ளது. நான்மணிக்கடிகையில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணுங்கள். நான்மணிக்கடிகையில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னா நூற்றி நாலு பாடல்கள் தான் இருக்குது. சூப்பர். நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்து யாரை பற்றி பாடுகிறது? நான்மணிக்கடிகையோட கடவுள் வாழ்த்து வந்து யாரை பற்றி பாடுகிறதுனா திருமால். திருமால்னா யார்? நம்ம பெருமாள் பற்றி பாடுகிறது. திருமால் படிச்சுக்கோங்க. ஓகே. நான்மணிக்கடிகையின் பாவகை, பாவகை என்ன? வெண்பா. இதுக்கு முன்னாடி நாலடியார் பார்த்தோம். நாலடியாரோட பாவகை வெண்பா. நான்மணிக்கடிகையோட பாவகையும் வெண்பா. நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம், நான்மணிக்கடிகை எந்த காலம் வந்து இயற்றப்பட்டிருக்குன்னா வந்து நான்காம் நூற்றாண்டு, கிபி நான்காம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டு உள்ளது. சூப்பர். டென்த்து பார்ப்போமா? டென்த்து கொஸ்டின் பாருங்கள். நான்மணிக்கடிகை அறநூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நோட் பண்ணுங்க. நான்மணிக்கடிகையை அறநூலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜியு போப்பா. சூப்பர். நெக்ஸ்ட் லெவன்த்து, நான்மணிக்கடிகையில் எத்தனை பாடல்கள் ஆங்கிலத்தில் ஜியு போப் மொழிபெயர்த்துள்ளார்? ஒரே தான் மொழிபெயர்த்தல்ல, சும்மா வந்து ஒரு ரெண்டு பாடல் மட்டும்தான் ஜியு போப் வந்து மொழிபெயர்த்துள்ளார். அது எத்தனாவது பாடல்னா ஏழாவது பாடலும் நூறாவது பாடலையும் வந்து மொழிபெயர்த்து உள்ளார். டுவெல்த்து, நான்மணிக்கடிகை கூறும் கருத்துக்கள் என்னென்னா வந்து கொல்லாமைனா திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. இதான் வந்து நான்மணிக்கடிகை வந்து சொல்லுது. ஓகே, இதான் பொதுவான கருத்து நான்மணிக்கடிகை உணர்த்துறது. சூப்பர். தேர்ட்டீன் பாருங்கள். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தயசால் புதல்வர் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நூல் வந்து நான்மணிக்கடிகை. அதனை இயற்றியவர் வந்து விளம்பி நாகனார். சூப்பர். ஃபோர் ஃபோர்டீன்த் கொஸ்டின் பாருங்கள். காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற பாடல் வரிகளை கொண்ட நூலின் ஆசிரியர் நூலின் ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். ஐயா நூல் வந்து என்ன? நான்மணிக்கடிகை. ஃபிஃப்டீன்த் பாருங்கள். நான்மணிக்கடிகை என்னும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள்னா தோல் வலை. கடிகைக்கு வந்து அணிகலன், ஆபரணம், கட்டுவடம், துண்டு இப்படிலாம் வந்து பொருள் பார்த்தோம். எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. தோல் வலை அப்படின்ற பொருளும் வந்து கடிகைக்கு வந்து வருது. நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது தோல் வலை. ஓகே மாணவர்களே, இப்போ நம்ம வந்து நான்மணிக்கடிகையோட One-Liner வந்து நடத்தி முடிச்சாச்சு. முந்தைய ஆண்டு வினா கேட்கப்பட்ட கேள்விகளும் பார்த்து முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். நம்ம Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நான்மணிக்கடிகையோட புக் மெட்டீரியலும் வந்து நம்ம நடத்தியிருக்கோம். அதோட விளக்க வீடியோ வந்து நடத்திருக்கோம். அதுவும் வந்து முக்கியம். ஏன்னா அதில் வர பாடல் வரிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து கொஷின் வரும் நமக்கு வந்து ரொம்ப, அதான் வந்து மெயின். ஏன்னா வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாடப்புத்தகங்கள் அடிப்படையாக கொண்டதுன்னா நம்ம பாடப்புத்தகத்தில் என்னென்ன இருக்கோ அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும். அதை ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு இந்த One-Liner படித்து முடிச்சிட்டிங்கன்னா நாலடியார்லேருந்து நீங்கள் எப்படி கேள்வி கேட்டாலும் மார்க் வந்து கன்ஃபார்மாக வாங்க முடியும். அவ்வளோ மாணவர்களே, நான்மணிக்கடிகை முடிந்து விட்டது. அடுத்து வந்து நம்ம பழமொழி நானூறு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நடத்தின திருக்குறள் இருபது அதிகாரம் நடத்தியிருக்கோம், நாலடியார் நடத்தியாச்சு, நான்மணிக்கடிகையோட புக் மெட்டீரியலும் நடத்தியாச்சு. எல்லாத்துக்குமான வீடியோ பதிவு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.